ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ஜாப் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் வந்து பார்த்தோம்னா அலுவலக உதவியாளர், நைட் வாட்ச்மேன், டிரைவர், ரெக்கார்ட் கிளர்க்குக்கு வந்து பார்த்தோம்னா நோட்டிஃபிகேஷன் வந்துருந்துச்சு. அதுக்கு நம்ம அப்ளை பண்ணியிருப்போம். அதுக்கு இப்போ வந்து பார்த்தோம்னா Call Letter வந்துக்கிட்டு இருக்குது. அது எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் இப்போதைக்கு வந்திருக்கு அப்படின்னு நான் ஒரு சில இதை கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தோம்னா திருப்பூர் மாவட்டத்தில் உடுமலைப்பேட்டையில் வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் லேட்டாக ரிசீவ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது நானும் வந்து ஆன்லைனில் தான் இந்த டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணேன். பார்த்தோம்னா இன்றைக்கி இன்டர்வியூனா அவங்களுக்கு அன்றைக்கி மதியம் தான் வந்திருக்காமோ. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நடக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் ஏரியாவில் இருக்க தபால் மாஸ்டர்கிட்ட போயிட்டு இல்லை தபால் போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி வச்சுட்டு அந்த போஸ்ட்மேனோட நம்பர் வாங்கி வச்சுக்கோங்க. இல்லை நீங்களும் உங்கள் நம்பர் கொடுத்துட்டு வந்துருங்க. இந்த மாதிரி எனக்கு பேருக்கு லெட்டர் ரிசீவ் ஆயிடுச்சுன்னா உடனே காலையிலேயே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நாளைக்கு இன்டர்வியூனா இன்றைக்கி ரிசீவ் ஆகுது, இல்லாட்டினா இன்றைக்கி இன்டர்வியூனா இன்றைக்கி மதியம் தான் ரிசீவ் ஆகுது. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் ஒரு சில இடத்துல போய்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி நமக்கு நடக்கக்கூடாதுன்னா நம்ம முன்னாடியே இந்த டீட்டெயில்ஸ்லாம் கேதர் பண்ணி வச்சுக்கிறது நமக்கு நல்லதாக இருக்கும். ஸோ நான் இப்போ எந்தெந்த மாவட்டத்துக்குலாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறேன். இதில் உங்கள் மாவட்டம் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இல்லை ஒரு சில மாவட்டத்துக்கு எனக்கு தெரி வந்திருக்கும், ஆனால் எனக்கு தெரியாமல் இருக்கும். அது நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சுக்குவாங்க, நானும் தெரிஞ்சுக்குவேன். நம்ம எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம சேனலில் கவர்மெண்ட் ஜாப் பற்றியும் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டை பற்றி பார்த்துட்டு வரோம். நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தினம் தினம் வர கவர்மெண்ட் ஜாப் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இது வந்து பார்த்தோன்னா ஆல்ரெடி வந்தது. இது திருப்பூர் மாவட்டத்தில் குண்டடம் தாலுக்காவில் அலுவலக உதவியாளர் வந்திருக்கு. இந்த அப்டேட் தான் நான் ஆல்ரெடி கொடுத்துருப்பேன். ஸோ இதுக்கு வந்து பார்த்தோன்னா ப்ராசஸ் வந்து முடிஞ்சிருச்சு. மேக்ஸிமம் என்ன கேட்டாங்கன்னா ஃபேமிலி டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து யார் என்ன பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, ஒரு லைன் கொடுத்து படிக்க சொல்லியிருக்காங்க, ஒரு பேராகிராஃப் கொடுத்து அதே மாதிரி எழுதவும் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி தான் போயிருக்கு காலையில் ப்ராசஸ். மதியம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடந்திருக்கு. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் தான் அங்கே நடக்குது. இது வந்து பார்த்தோம்னா ப்ராசஸ் வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்கும் ஒரு ஒரு மாதிரி ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அதனால் எப்படி ஃபாலோ பண்ணுறாங்கன்னு சொல்ல முடியல, அது டிஸ்ட்ரிக் பொறுத்து மாறுது. சரிங்களா? இது வந்து குண்டடம் ஊராட்சி திருப்பூர் மாவட்டத்துக்கு ஆல்ரெடி வந்துருச்சு. அதே திருப்பூர் மாவட்டத்தில் வந்து பார்த்தோன்னா உடுமலைப்பேட்டைக்கும் வந்துருச்சு. ப்ராசஸ்லேயே வந்துருச்சு, Call Letter வந்துருச்சு. அதுதான் கொஞ்சம் லேட்டாக ரிசீவ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடாதுன்னா நீங்கள் வந்து உங்கள் போஸ்ட் ஆஃபீஸை அணுகி வந்திருக்கா இல்லையான்னு கேட்டுக்கிறது நல்லது. இல்லை அவங்க ஃபோன் நம்பரை வாங்கி வச்சுக்கோங்க, டெய்லியும் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. ஏன்னா சொல்கிறேன்னா இந்த மாதத்துக்குள்ளே எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிடும். சரிங்களா? ஸோ டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். அதனால் முன்னாடி நம்ம ஃபாலோ பண்ணிக்கிறது நல்லதாக இருக்கும். இவங்க வந்து பார்த்தோன்னா கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்கு கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக் வந்து பார்த்தோன்னா இவங்களுக்கு Call Letter வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. வெனஸ்டே நாளைக்கு வந்து பார்த்தோம்னா இவங்களுக்கு வெரிஃபிகேஷன் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இவங்க வந்து சேலம் டிஸ்ட்ரிக்கு சேலம் டிஸ்ட்ரிக் வந்து பார்த்தோன்னா மூணு போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. மூணு போஸ்டிங்குமே வந்து பார்த்தோன்னா லெட்டர் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா விழுப்புரம் டிஸ்ட்ரிக்கு விழுப்புரம் டிஸ்ட்ரிக் வந்து பார்த்தோன்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு. ஸோ அதுக்கும் லெட்டர் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்கு அவங்களுக்கும் வந்து பார்த்தோன்னா லெட்டர் ரிசீவ் ஆயிடுச்சு. சேலம் டிஸ்ட்ரிக்குக்கும் வந்து பார்த்தோம்னா லெட்டர் வந்து ரிசீவ் ஆயிடுச்சு. வெனஸ்டே வந்து அவங்களுக்கு எக்ஸாம் நடக்குது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தோம்னா கரூர் அவங்களுக்கு ரிசீவ் ஆயிடுச்சு. இன்றைக்கி இருபத்தி ரெண்டு பத்து இன்றைக்கி அவங்களுக்கு நடக்குது. ஸோ அதுக்கப்புறம் வேறு எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் வந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்தோம்னா திருவாரூர் மாவட்டத்தில் கும்மிடிப்பூண்டி ஊராட்சிக்கு வந்துருச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா வேலூர் மாவட்டத்தில் சிக்கிவா குப்பம் ஊராட்சிக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா தருமபுரி மாவட்டத்தில் வந்து பார்த்தோம்னா மொரப்பூர் ஊராட்சி. ஸோ இந்த டிஸ்ட்ரிக்கு இந்த இந்த தாலுக்காவுக்குலாம் வந்திருக்கு. இது நான் எனக்கு தெரிஞ்சு கலெக்ட் பண்ணது. எனக்கு தெரியாமல் நிறைய பேருக்கு வந்திருக்கலாம். ஸோ அதை நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சுக்குவாங்க, நானும் தெரிஞ்சுக்குவேன். நம்ம அப்டேட் பண்ணிக்கலாம். வர வர நான் எனக்கு தெரிய தெரிய அப்டேட் பண்ணுறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் ரெட்டியார் சித்திர ஊராட்சிக்கு நைட் வாட்ச்மேனுக்கு நாளைக்கு இன்டர்வியூ நடக்குது. அதுக்கும் லெட்டர் ரிசீவ் ஆயிடுச்சு. ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் லெட்டர் மட்டும்தான் வருது, ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் லெட்டர் லேட்டாக ரிசீவ் ஆகுது. இது ஃபாலோ பண்ணி வாங்க வேண்டியது நம்ம பொறுப்பு. ஒரே இடம் நமக்கு இருக்கக்கூடிய சோர்ஸ் வந்து போஸ்ட் ஆஃபீஸ் தான். நீங்கள் அங்கே போய் கேட்டு முன்னாடி சொல்லி வச்சு ஃபோன் நம்பர் வாங்கி வச்சுட்டு நீங்கள் கால் பண்ணி டெய்லியும் கேட்குறது தான் நமக்கு நல்லது. ஸோ அந்த வாய்ப்பை தவற விட்றாதீங்க. இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லி அப்டேட் கொடுக்குறேன். நீங்கள் அதுக்கேற்ற அப்படி அலர்ட் ஆகிக்குங்க. Thank you friends. இது தக பயனுள்ள இந்த நியூஸ் வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி அவங்களையும் இதை பற்றி ஃபாலோ பண்ணிக்க சொல்லிடுங்க. அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா ஃபாலோ பண்ணிக்க சொல்லுங்கள். Thank you friends. இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.